வணக்க மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, kallakurichi சம்பவம் எதிரொலியாக முதலமைச்சர் ஸ்டாலின் எடுத்த அதிரடி முடிவு, அதிர்ச்சியில் திமுக அமைச்சர்கள். அதாவது kallakurichi கள்ளசாராயம் மரணம் காரணமாக தமிழ்நாடு அரசை நிலைகுலைய இந்த சம்பவம் வைத்திருக்கு. இந்த விவகாரம் தொடர்பாக கடும் அப்செட்டில் இருக்காரு நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின். அப்படி என்னன்னு பார்த்தோம்னா, இது குறித்து முக்கியமான ஐஏஎஸ் அதிகாரி ஒருவரை தூக்க உள்ளாராம் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின். கள்ளச்சாராயம் தொடர்ந்து விற்பனை செய்யப்பட்டு வந்து இருக்கிறது. இதில் kallakurichi நகராட்சிக்கு உட்பட்ட கருணாபுரம் மாதவாச்சேரி பகுதியில் விற்பனை செய்த பாக்கெட் சாராயத்தை சிலர் குடித்து இருக்காங்க. இந்த kallakurichi கள்ளச்சாராய விவகாரம் தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்கு. அதே போல இதில் பலியானோர் எண்ணிக்கை ஐம்பத்தி ஒன்பதாகவும் உயர்ந்து இருக்கு. இதில் ஏற்கனவே சாராயம் காய்ச்சிய பதினைந்து பேரை கைது செய்யப்பட்டு இருக்காங்க. kallakurichi வட்டத்தில் கருணாபுரம் காலனியை சேர்ந்த ஐம்பது நபர்கள் வாந்தி, வயிற்றுவலி, வயிற்றெரிச்சல் போன்ற உபாதைகள் இருப்பதாகவும் ஏற்கனவே தெரிவித்து இருந்து kallakurichi மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருப்பதாகவும் kallakurichi மாவட்ட ஆட்சித்தலைவர் தனது அறிக்கையில் கூறியிருக்காரு. காவல்துறை மற்றும் வருவாய்த்துறையினர் மேற்கொண்ட விசாரணையில் மேற்படி நபர்கள் பாக்கெட் சாராயத்தை அருந்தி இருக்கக்கூடும் என்ற ஒரு சந்தேகமும் இருக்கு. முன்னதாக kallakurichi தனியார் பள்ளியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஏற்பட்ட கலவரம் திமுக அரசின் நிர்வாகத்திற்கு எதிராக விமர்சனங்களையும் ஏற்படுத்தியிருந்தது. உண்மை தகவல்களை அரசில் உள்ளவர்களும் அதிகாரிகளும் மூடி மறைத்ததாக அப்போ ஒரு குற்றச்சாட்டும் எதிரொலிச்சது. அந்த சமயத்தில் தான் அமைச்சர்கள் மீதும் அதிகாரிகள் மீதும் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளை முதலமைச்சர் ஸ்டாலின் நம்பவே இல்லை. ஆனால் தற்போது கள்ளச்சாராய மரணத்திற்கு காரணமாக பல சம்பவங்கள் மூடி மறைக்கப்பட்டதாக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஒரு அதிர்ச்சி தரும் தகவல்களும் தெரிய இருப்பதாகவும் ஒரு சில தகவல்களும் வெளியாகி இருக்கு. அதே போல kallakurichi கள்ளச்சாராய மரணம் தமிழ்நாடு அரசை நிலைகுலைய வைத்து இருக்கு. இது குறித்து முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஒரு அதிர்ச்சி தரும் செய்தியும் வெளியாகி இருக்கு. அதன்படி என்னன்னு பார்த்தோம்னா, மாவட்ட கலெக்டருக்கு கீழுள்ள வருவாய்த்துறை அதிகாரிகளான தாசில்தார், ஆர்ஐ, விஏஓ ஆகிய உள்ளிட்டோர்களுக்கும் இந்த கள்ளச்சாராயம் தடையின்றி காய்ச்சவும் சப்ளை ஆவதிலும் உடந்தையாக இருப்பதாகவும் ஒரு சில அதிர்ச்சி தகவலும் வெளியாகி இருக்கு. இந்த கள்ளச்சாராயம் சப்ளைக்கு மாதம் மாதம் கப்பம் செலுத்தப்பட்டும் வந்து இருக்கான். அதே போல கள்ளச்சாராயம் அமோகமாக விற்பனையாவதற்கு உடந்தையாக இருந்த வருவாய்த்துறை அதிகாரிகள் மீது ஏன் நடவடிக்கை பாயவில்லை என்றும், மாவட்ட எஸ்பியை சஸ்பெண்ட் செய்யும் நிர்வாகம் மாவட்ட கலெக்டரை மட்டுமே சஸ்பெண்ட் செய்யாமல் இடமாற்றம் செய்யப்பட்டது ஏன் என்றும், கலெக்டர் ஐஏஎஸ் அதிகாரியை கோட்டையில் உள்ள அரசு செக்ரட்டரிகளாக இருக்கும் ஐஏஎஸ் அதிகாரிகள் தொழில் ரீதியாக காப்பாற்றுகிறார்கள் என்ற பல கேள்விகளும் எழுந்து இருக்கு.
இந்த விவகாரம் தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் கடும் அப்செட்டிலும் இருக்காரு. முக்கியமான ஐஏஎஸ் அதிகாரி ஒருவரை தூக்க இருப்பதாகவும் முக்கிய பொறுப்பை கையில் வைத்திருக்கும் ஐஏஎஸ் அதிகாரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தூக்க இருப்பதாகவும் ஒரு சில தகவலும் வெளியாகி இருக்கு. முதல் முறையாக அமைச்சர்கள் அதிகாரிகள் இருதரப்பின் மீதும் கோபம் கொண்டு இருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின். அமைச்சர்களுக்கு நெருக்கமான உள்ள உடன்பிறப்புகள் இது பற்றி அமைச்சர்களிடம் சரமாரி கேள்விகளையும் முதலமைச்சர் ஸ்டாலின் கேட்டிருக்காராம். தலைமைச் செயலகத்தில் நடந்த மீட்டிங்கில் சரமாரியான கேள்விகளை எழுப்பியிருக்காராம் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின். குறிப்பாக அமைச்சர்கள் துரைமுருகன், ஏவாவேலு, உதயநிதி ஸ்டாலின், மாசு மற்றும் தலைமைச் செயலாளர், உள்துறை செயலாளர், நிதித்துறை செயலாளர், டிஜிபி உள்ளிட்டோர்களோடு அவசர ஆலோசனைகளை நடத்தியிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின். இதெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் இருந்த அந்த ஐஏஎஸ் அதிகாரி மீது முதலமைச்சர் ஸ்டாலின் மிகவும் கடும் அப்செட்டிலும் இருக்காராம். மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து விட்டும் பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.